ஓம் நம சோமாய ச ருத்ராய ச நமஸ்தாம்ராய ச அருணாய ச நம சங்காய ச பசுபதயே ச நம உக்ராய ச பீமாய ச நமோ அக்ரே வதாய ச தூரே வதாய ச நமோ ஹந்த்ரே ச ஹனீயசே ச நமோ விருக்ஷேப்யோ ஹரிகேஷேப்யோ நமஸ்தாராய நம சம்பவே ச மயோ பவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. ரொம்ப ஒரு சுதினத்துல இருக்கோம். சூஷாஜமே சுதினஞ்சமே அப்படின்னு வேதம் சொல்றது. ஒரு பகல் ஒருத்தன் எழுந்திருக்கும் போது நல்லபடியா எழுந்திருக்கணும், அந்த தினம் முழுக்க நல்லபடியா போகணும் அப்படிங்கிறது அதோடைய பொருள். அத மாதிரி இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த சமயம் சந்தர்ப்பம் மகா சிவராத்திரி சந்தர்ப்பம். பிரதி மாசம் சதுர்தசி சதுர்தசி கிருஷ்ணபக்ஷத்துல வரக்கூடிய நைட்டுக்கு மாச சிவராத்திரின்னு பேரு. 12 மாசத்துக்கு ஒரு தரம் வரக்கூடிய இந்த தினத்துக்கு மகா சிவராத்திரின்னு பேரு. மாச சிவராத்திரியே ரொம்ப விசேஷம் அனுஷ்டானங்களுக்கு. அதுல இந்த வழிபாடுக்கே விசேஷமான இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு பேரு. 12 மாசத்துக்கு ஒரு தரம், இது அதுலயும் விசேஷம். அந்த மகா சிவராத்திரியில சிவ பூஜை இன்னும் விசேஷம். அதுலயும் காசியில அனுஷ்டானம் பண்றது ரொம்ப விசேஷம். அதுலயும் கங்கை கரையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்துல அனுஷ்டானம் பண்றது அதுவும் விசேஷம். 60 வருஷத்துக்கு ஒரு தரம் வரக்கூடிய இந்த விசேஷமான மகா சிவராத்திரி அது இன்னும் விசேஷம். இந்த சந்தர்ப்பத்துல நம்ம இப்போ காசியில இருக்கோம். மகா சிவராத்திரி அனுஷ்டானம் மகாருத்ரம் அப்படிங்கிற ஒரு முறையில சிவராத்திரிய அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பலன் அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம். நம்ம சனாதன தர்மத்துல ஒரு ஒரு ஹிந்துவுக்கும் ஆண் பெண் பேதம் இல்லாம தான் வாழ்நாள்ல ஒரு லட்சியம் இருக்கும். காசி யாத்திரை பண்ணணும், காசிக்கு செல்லணும், சிவ தரிசனம் பண்ணணும், சிவ பூஜை பண்ணணும், விஸ்வநாதர் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அது ஏன் அப்படின்னா அவ்வளவு விசேஷம் காசி. எதுலையுமே பிரியமில்லாத அந்த பரமேஸ்வரன் காசி மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கார். ஒரு தடவை மகாவிஷ்ணு கேட்டார், பிரளயம் வந்தா உனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த காசி முழுகிடுமே, அப்படி என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டார். பரமேஸ்வரன் சொன்னார், திரிகண்டக விராஜிதே, என்னோட திரிசூலத்தினால நான் காசியை தூக்கி நிறுத்திடுவேன்பா, காசி முங்காது, நான் முங்க விடமாட்டேன். எதுலையுமே பிரியமில்லாத ஒரு பரமேஸ்வரனுக்கு பிரியமான ஒரு பூமி இந்த காசி. சுவாமிக்கு விஸ்வநாதர்னு பேரு. விஸ்வநாதர்னா உலகத்துக்கே தலைவன், உலகத்துக்கே பாதுகாப்பவன், உலகத்துக்கே அப்பா. ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. உலகத்துக்கே அப்பான்னு பேரு. அப்படி உள்ள ஒரு பரமேஸ்வரனுக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சுவாமி, ராமர் காசியில இருக்கும்போது பூஜை பண்ண இந்த சுவாமி ராம்காட் அப்படின்னு பேரு இந்த இடத்துக்கு. சாலக்கிராமேஸ்வரர் அப்படின்னு இந்த சிவனுக்கு பேரு. இவருக்கு நம்ம சிவராத்திரியில ரொம்ப விசேஷமா பூஜை ஆராதனம் எல்லாம் பண்ண போறோம். இப்பயும் மகாருத்ரம் எல்லாம் அனுஷ்டானம் தான் நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த பலன் எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாரும் இதுல கலந்துக்கணும்னு ஒரு ஆசையில இந்த வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். யார் யாருக்கு மனசுல என்னென்ன சங்கல்பம் இருக்கோ எல்லாமே இந்த நேரத்துல நம்ம வந்து பிரார்த்திச்சுக்கலாம். கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை, ஆரோக்கியம். ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஒரு கடையில போனா பணம் கொடுத்தா எதுவும் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்காது. பகவான் அனுகிரகத்தினால மட்டும்தான் ஆரோக்கியம்ங்கிறது கிடைக்கும். மனசங்கல்ப சித்தி, கோர்ட்டு கேஸு, எந்த விதமான ப்ராப்ளமா இருந்தாலும் எல்லாம் பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு சித்தியாகும், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். அதனால நம்ம விசேஷமா இப்போ இந்த மகா சிவராத்திரி கொண்டாடிட்டு இருக்கோம். யார் யாரெல்லாம் இந்த சிவராத்திரி அனுஷ்டானத்துல கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, நம்ம இஷ்டப்பட்டு இதுல கலந்துக்கவே முடியாது. ஏதோ ஒரு குழப்பம் வந்து நம்மளை மாத்தி விட்டுடும். பரமேஸ்வரன் யார் யாரை செலக்ட் பண்ணியிருக்காளோ அவெல்லாம் இதுல அவசியம் கலந்துக்கோங்க. நமக்கு ஒரு ஜிபே நம்பர் இருக்கு, 9841172098, 98 411 720 98. இந்த ஜிபே நம்பருக்கு ஒரு 1001 ரூபா பணம் அனுப்பி, இதே நம்பரே வாட்ஸ்அப் இருக்கு, அந்த வாட்ஸ்அப்ல உங்களோட டீட்டெயில்ஸ், ஃபேமிலி சங்கல்பம், கோத்திரம், நட்சத்திரம், ராசி, பேரு இதெல்லாம் அனுப்பி, ஒருத்தருக்கு எத்தனை சங்கல்பம் வேணாலும் அனுப்பலாம். எத்தனை பேர்னு கணக்கு கிடையாது. எல்லாருக்கும் சுவாமியோடைய ஒரு அனுகிரகம் ஏற்படணும். உங்க அட்ரஸையும் அனுப்பினீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த சிவராத்திரியுடைய பிரசாதத்தை உங்க ஆத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். எல்லாரும் விஸ்வநாதருடைய அனுகிரகத்துல என்றென்றும் இளமையாக, ஆரோக்கியமாக, ஹாப்பியாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக, மனசு இனிமை, காது இனிமை, கண் இனிமை, வாக்கு இனிமை, எல்லாமே இனிமையா இனிமையா ஒரு ஸ்வீட்டான ஒரு லைஃப் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்று முதல் எல்லாருக்கும் நல்ல தினமா இருந்து புத்துணர்ச்சியோட எல்லாரும் க்ஷேமமா இருக்கட்டும். பரமேஸ்வரன் எல்லாருக்கும் அனுகிரகிக்கட்டும்.
ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.